யாரா அந்த பையன், நான் தான் அந்த பையன்னு தன்னை தானே பீத்துக்கிட்டு வெக்கம் மானம் சூடு சொரணனா என்னன்னே தெரியாத பாவி ஸ்டிக்கர் முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பெரிய ஸ்டேஜ போட்டு புலம்புறாரு பாருங்க, பாவமா இருக்குங்க. அப்ப அவரே ஒத்துட்டாரு, 2026ல நாங்க தான் பலியாடு, எங்க சாப்டர் க்ளோஸ். அவனா செந்தில் பாலாஜி கொள்ளைக்காரன், கொடியவன், மக்களை ஏமாத்துறவன், அவ்வளோ கேஸ் இருக்கு அவன் பேர்ல அப்படின்னு பேசுறவரு வெக்கமான சூடு சொரணன்னா என்னன்னே தெரியாம திரு செந்தில் பாலாஜி அவர்களை வச்சுட்டு இப்படி பேசுறது நியாயமா இருக்கா? இது முப்பெரும் விழான்னு சொல்றதை விட திரு முத்துவேல் கருணாநிதி கொடுமை விழா அப்படின்னு வச்சா பொருத்தமா இருக்குங்க. ஆட்சியை நம்ம காப்பாத்தலைன்னா 2026ல நம்ம மீண்டும் வரலன்னா நம்ம குழந்தைகளை யாரு காப்பாத்துவாங்க? பாவங்க, தெரியாம உண்மை கக்கிட்டாரு. கொடுங்கோல் ஆட்சி இது ஒழிஞ்சே ஆனோம், தமிழ்நாடு காப்பாற்றப்படணும். 2026ல தமிழ்நாடு அழியட்டும், தமிழ் மக்கள் எப்படியாவது எக்கேடு கெட்டு போட்டோம், எனக்கு கவலை இல்லை, என் பையன் முதலமைச்சர் பதவியில உட்காரணும். ஒரு குடும்பத்துல பிறந்ததால மட்டுமே, ஒரு வாரிசுல பிறந்ததால மட்டுமே எனக்கு இந்த பதவி எனக்கு கன்ஃபார்ம் அப்படின்றது இது ஒரு கொடுங்கோல் ஆட்சி இல்லையா? எங்க திமுகல Udhyanidhi ஸ்டாலின் தவிர வேற யாருமே ஒர்த் இல்ல. திருமதி கனிமொழி அவர்கள் துணை முதலமைச்சர் பதவிக்கு ஒர்த் இல்ல.
ஆனால் அவர் தான் சொல்கிற ஸ்டேஜ்லேயே சொல்கிற மாதிரி திராவிட மாடல் 2.0 2026 வரப்போகுதுன்ற மாதிரி அந்தளவுக்கு கான்ஃபிடண்ட்டாக இருக்காங்களே மேம்.
அதான் 2.0 வந்து ரிட்டையர்மெண்ட். அதுக்குதான் இப்பயே போய் ஜெர்மனி, லண்டன், துபாய், சிங்கப்பூர் எல்லாத்துலயும் போய் இடம் பார்த்து வச்சுட்டாரு. 15 நிமிஷம் ஸ்பீச்ல 10 நிமிஷம் புலம்பி புலம்பி தள்ளுறாரு, பயந்து போயிட்டாரு. அவரோட மேட்டர் 2026ல க்ளோஸ்ன்றது அவருக்கே நல்லா வெட்ட வெளிச்சமா தெரியுது.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணல நம்ம சிறப்பு விருந்தினர் பாஜகவை சேர்ந்த பிரியா ஸ்ரீ அவர்கள் தான். மேம் வணக்கங்க மேம்.
வணக்கம்மா,
மேம், இளைய பாரத நேயர்களுக்கு முதல் இன்டர்வியூ கொடுத்தது மிக்க நன்றி மேம்.
மிக்க நன்றி. அதுவும் நம்ம மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர Modi ஜி அவர்களோட 75வது பிறந்த நாள் கொண்டாடும் இந்த நேரத்தில் இளைய பாரதத்தில் இணையறதுக்கு முதல் இன்டர்வியூ கொடுக்கறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். தெய்வத்துக்கு நன்றி, உங்க எல்லாருக்கும் நன்றி இந்த வாய்ப்புக்கு.
Thank you, thank you ma'am. Thank you ma'am. Ma'am, first of all பார்த்தோம் அப்படின்னா நேற்று வந்து முப்பெரும் விழா, அதாவது ஸ்டாலின் அவர்கள் செந்தில் பாலாஜி தலைமையில் மிகப்பெரிய விஷயத்தை பண்ணாங்க. அதில் அவர் குறிப்பிட்ட விஷயம், பாஜக குறிப்பிட்ட விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நம்ம அத்துமீறது, என்ட்ரி கொடுக்கறது, ஹிந்தியை திணிக்கிறது, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் என்ட்ரி கிடையாது. முக்கியமாக பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் நோ என்ட்ரி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க மேம். அது சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல.
Modi மஸ்தான் வேலையெல்லாம் இங்கே தமிழ்நாட்டில் எடுபடாதுன்ற மாதிரி இறங்கி பேசியிருக்காரு. அதை பற்றி உங்களோட கருத்து?
யாரா அந்த பையன், நான் தான் அந்த பையன், யாரா அந்த பையன், நான் தான் அந்த பையன்னு தன்னைத்தானே பீத்துக்கிட்டு மாற தட்டிக்கிட்டு தன்னைத்தானே பேசிக்கிட்டு வெக்கம் மானம் சூடு சொரணனா என்னன்னே தெரியாத பாவம் நம்ம அப்பாவி ஸ்டிக்கர் முதலமைச்சர், போஸ்டர் முதலமைச்சர், ஜோக்கர் முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களோட இந்த 4.5 வருஷம் கொடுங்கோல் ஆட்சியில, இந்த துரோக மாடல் ஆட்சியில மண் மானம் மொழி மக்கள் எல்லாத்தையும் மண்ணு மொழி மானத்தை பெட்டியை போட்டு அனுப்பிட்டு அவர் வந்து இவ்வளோ இம்மாம் பெரிய ஸ்டேஜை போட்டு புலம்புறாரு பாருங்க. பாவமா இருக்குங்க பார்த்தா. அவரோட கட்சி மீட்டிங்ல தானேங்க அவரும் புலம்ப முடியும். அதுக்கு இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஸ்டேஜ், 50 ஏக்கர், அதுக்கு ஒரு ரோட் ஷோ. பாவங்க அவரு புலம்பிட்டு போட்டுங்க, பாவங்க பொழைச்சு போட்டோம். அவரே சொல்றாரு ஆடுக்காக ஓனாய் விடுகிற கண்ணீர் அப்படின்னு. அப்ப அவரே ஒத்துட்டாரு, 2026ல நாங்க தான் பலியாடு, எங்க சாப்டர் க்ளோஸ் அப்படின்னு அவரே சொல்லிட்டாருங்க. பொழைச்சு போட்டோம்.
ஓகே மேம், பட் ஆனால் அந்த இடத்துல அவர் சில விஷயங்கள் சொல்லும்போது என்னன்னா, செந்தில் பாலாஜி அவர்கள் அவர் கோடு போட்டால் ரோடே போடக்கூடிய ஆள், ஓகேங்களா, செயல் வீரர் அப்படின்ற மாதிரி பாராட்டி பேசியிருக்காரு மேம் கரூர்காரரை பற்றி.
அதாவது இதை விட ஒரு கேவலமான முட்டாள்தனமான மக்களை, அதாவது தமிழ் மக்களை எந்த அளவு இழிச்சவாயன்னு நினைச்சாருன்னா, அது நம்ம மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அமலாக்கத்துறையால கைது செய்யப்பட்டு ஒரு மினிஸ்ட்ரியே இல்லாம பதவியில வச்சு திரு செந்தில் பாலாஜி அவர்களை அதே ஸ்டேஜில் வச்சு பேசுறாரு பாருங்க. இவரே தான் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி, ஒரு 8-10 வருஷம் முன்னாடி கரூர், இதே கரூர்ல எதிர்கட்சி தலைவரா ஸ்டேஜை போட்டு பேசியிருக்காரு. அவனா செந்தில் பாலாஜி கொள்ளைக்காரன், கொடியவன், மக்களை ஏமாத்துறவன், அவ்வளோ கேஸ் இருக்கு அவன் பேர்ல, அவன் சிஎம் லிஸ்ட்ல வந்திருக்கான் அப்படின்னு பேசுறவரு இன்னைக்கு வெக்கமான சூடு சொரணன்னா என்னன்னே தெரியாம இப்படி அப்பட்டமா திரு செந்தில் பாலாஜி அவர்களை வச்சுட்டு இப்படி பேசுறது தமிழ் மண்ணுக்கு நியாயமா இருக்கா? இது என்ன ஆயிடுச்சுன்னா, தமிழ் மக்கள் திமுகவோட சொத்து, தமிழ்நாடு திமுகவோட சொத்து, திமுக யாரோட சொத்து? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினோட சொத்து. இத முப்பெரும் விழான்றதை விட ஐப்பெரும் விழான்னு வச்சுக்கலாம். ஏன்னா நீங்க ஸ்டேஜ்ல கவனிச்சிருந்தீங்கன்னா சரி, பெரியார் அவர்கள், அண்ணா அவர்கள் எல்லாரும் தேர் லெஜெண்ட், அவங்க மாபெரும் தலைவர்கள், they deserve, அவங்களுக்கு ஒரு ஸ்டேஜ் வேணும். அது பக்கத்துல திரு கருணாநிதி அவர்கள், சரி போனா போறது, ஒரு அட்டாச்மெண்ட் விட்டான்னு விட்டா, அடுத்து இந்த வாட்டி பாத்தீங்களா ஸ்டாலின் அவர்களோட போட்டோ. அதுல ஸ்டேஜ்ல ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா திரு ஸ்டாலின், அப்புறம் Udhyanidhi போட்டோ, அடுத்த மீட்டிங்ல இன்பநிதி போட்டோ. ஐபெரும் விழா, அதாவது இவங்க குடும்ப விழா. இது முப்பெரும் விழான்னு சொல்றதை விட திரு முத்துவேல் கருணாநிதி கொடுங்கோல் விழா, கொடுமை விழா அப்படின்னு வச்சா பொருத்தமா இருக்குங்க. அதாவது இவங்கள மாறி இவங்க வாரிசு அரசியல் செஞ்சு செஞ்சு செஞ்சு, அதாவது தப்பி தவறி அவரு அந்த மீட்டிங்ல ஒரே ஒரு உண்மைய தெரியாம சொல்லிட்டாரு. அது ஸ்கிரிப்ட்ல இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த ஆட்சியை நம்ம காப்பாத்தலைன்னா, 2026 நம்ம மீண்டும் வரலன்னா நம்ம குழந்தைகளை யாரு காப்பாத்துவாங்க? நம்ம குழந்தைகளோட எதிர்காலம் என்ன ஆகுது? அந்த ஒரு இடத்துல தாங்க பாவங்க தெரியாம உண்மையை பேசிட்டாரு, கக்கிட்டாரு. ஏன்னா அவருக்கு கவலையெல்லாம் அடுத்து Udhyanidhi யை முதலமைச்சர் பொசிஷன்ல உட்கார வைக்கணும். அவரோட ஒரே கொள்கை, அதாவது ஒரு 8 கோடி மக்களோட வாழ்வாதாரம் அவருக்கு பெருசா தெரியல. அந்த ஒரே ஒரு நம்ம வாரிசு, ஒரே ஒரு குறிக்கோள், நம்ம வாரிச எப்படியாவது தமிழ்நாடு அழியட்டும், தமிழ் மக்கள் எப்படியாவது எக்கேடு கெட்டு போட்டோம், எனக்கு கவலை இல்லை, என் பையன் முதலமைச்சர் பதவியில உட்காரணும், அந்த ஒரே ஒரு குறிக்கோளோட இருக்கிற கொடுமைக்கார ஆட்சி, கொடுங்கோல் ஆட்சி, இது ஒழிஞ்சே ஆனோ தமிழ்நாடு காப்பாற்றப்படணும் 2026ல. இல்லாட்டி நேபாளம் மாதிரி ஒரு நெப்போட்டிசம், ஒரு வன்முறை இங்க வெடிக்க 100க்கு 100 சான்ஸ் இருக்கு.
மேம், ஏன் மேம் இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி வராரு, இப்போ நீங்களாம் அவர் தான் சிஎம் கேண்டிடேட்ன்ற அளவுக்கு வச்சிருந்தீங்க. ஏன் அவர் வந்து Udhyanidhi ஸ்டாலின் அவர்களுக்கு அந்த அளவுக்கு தகுதி இல்லைன்றீங்களா சிஎம் ஆகிறதுக்கு?
திரு Udhyanidhi ஸ்டாலின் அவர்களுக்கு தகுதி இருக்கு இல்லைன்றத அப்பாற்பட்டு இன்னைக்கு திரு முத்துவேல் கருணாநிதிக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா அந்த குடும்பத்துல, அதாவது இது நம்ம இருக்கிறது ஒரு ஜனநாயகம். நீங்க கேட்கறது ரொம்ப சூப்பரான கேள்வி. திரு Udhyanidhi ஸ்டாலின் அவர்களுக்கு தகுதி இருக்கா இல்லையான்றத அப்பாற்பட்டு என்னோட முக்கியமான கேள்வி என்னன்னா, ஒரு ரத்தத்துல பிறந்ததால மட்டுமே, ஒரு குடும்பத்துல பிறந்ததால மட்டுமே, ஒரு வாரிசுல பிறந்ததால மட்டுமே எனக்கு இந்த பதவி எனக்கு கன்ஃபார்ம், எனக்கு இந்த பதவி வர நிச்சயம் அப்படின்றது இது ஒரு கொடுங்கோல் ஆட்சி இல்லையா? இது ஒரு மொனார்கி இல்லையா? ஒரு ராஜா கால ஆட்சி மாதிரி இல்லையா? இதுல என்ன ஜனநாயகம் இருக்கு? இன்னைக்கு திமுகல வேற யாருமே சீனியர் தலைவர்களே இல்லையா? நான் கேக்குறேன், எவ்வளோ திமுக தான் வாழ்க்கையே தியாகம் பண்ண எவ்வளோ அமைச்சர்கள், எவ்வளோ மிகப்பெரிய சீனியர் பீப்புள் இருக்காங்க. திரு துரைமுருகன் அவர்கள் பாவம் வயசே ஆயிடுச்சுங்க, அவருக்கு லாஸ்ட் சான்ஸுங்க. இப்ப கூட அவரால அந்த துணை முதலமைச்சர் பதவியை கூட ஒரு கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியுமா? ஏன் திரு துரைமுருகன் அவர்களை விட்டுருவோம், கனிமொழி அவங்க, திருமதி கனிமொழி அவங்க பாவங்க, வாயில்லா பூச்சி. திமுக மகளிருக்கு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்குது, தமிழ்நாட்டுல இருக்க பெண்களை எந்த அளவு ஒரு அடக்குமுறை ஆளுமுறையில வச்சிருக்குன்றத அவங்க திருமதி கனிமொழியை நடத்துறதுல இருந்தே நல்லாவே வெட்ட வெளிச்சமா தெரியுது. திருமதி கனிமொழி அதே குடும்பத்தை சேர்ந்தவங்க. அதுல வேற பேச்சுல அழகா இனிப்பா சொல்றாரு, என் அருமை தங்கை திருமதி கனிமொழி கருணாநிதி. ஏன் அவளுக்கு தூக்கி விடு, அவங்களுக்கு தூக்கி கொடுக்க வேண்டியதானே துணை முதலமைச்சர் பதவி? அவங்க அதுக்கு ஒர்த்து இல்லையா? அவங்க அதுக்கு ஒர்த்து இல்லையா? அப்போ திரு ஸ்டாலின் என்ன நினைக்கிறாருன்னா, கனிமொழி அவர்கள் துணை முதலமைச்சர் பதவிக்கு ஒர்த் இல்ல, லாய்க்கு இல்ல, ஓப்பன் அறிக்கை உடுக்க சொல்லுங்க. எங்க திமுகல Udhyanidhi ஸ்டாலின் தவிர வேற யாருமே ஒர்த் இல்ல. திருமதி கனிமொழி அவர்கள் துணை முதலமைச்சர் பதவிக்கு ஒர்த் இல்ல. திரு துரைமுருகன் அவர்கள் துணை முதலமைச்சர் பதவிக்கு ஒர்த் இல்ல. ஓப்பன் அறிக்கை கொடுக்க சொல்லுங்க. தைரியம் இருக்கா இன்னைக்கு திரு MK Stalin அவர்களுக்கு? நான் சேலஞ்ச் விடுறேன், சொல்லுவாரா? ஏன் இன்னைக்கு அந்த ஆளுமுறை, அந்த அடக்குமுறை இன்னைக்கு சொல்றாரே, ஆளுமுறைக்கு நோ என்ட்ரி, அடக்குமுறைக்கு நோ என்ட்ரி. ஏன்னா இவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க ஆளுமுறை அடக்குமுறை. நீ 2026 இருந்தா தானேயா எங்களுக்கு என்ட்ரி கொடுக்க, நீயே வெளில போற. அவர் தான் சொல்லிட்டாரே நான் தான் பலியாடுன்னு.
ஆனால் அவர் தான் சொல்கிற ஸ்டேஜ்லேயே சொல்கிற மாதிரி திராவிட மாடல் 2.0 2026 வரப்போகுதுன்ற மாதிரி அந்தளவுக்கு கான்ஃபிடண்ட்டாக இருக்காங்களே மேம்.
அதான் 2.0 வந்து ரிட்டையர்மெண்ட் சீசன் 2 வந்து ரிட்டையர்மெண்ட் சீசன். அதுக்குதான் இப்பயே போய் ஜெர்மனி, லண்டன், துபாய், சிங்கப்பூர் எல்லாத்துலயும் போய் இடம் பார்த்து வச்சுட்டாரு. சோ நம்ம எல்லாருமே தமிழக மக்கள் எல்லாருமே சேர்ந்து இனிமேலாம் தமிழக மக்கள் விழிச்சிட்டாங்க, முன்னாடி மாதிரி இல்ல. இந்த வாட்டி 2026 களம் வேற மாதிரி, மக்கள் வந்து விழிச்சிட்டாங்க. மக்கள் வந்து இனிமே திமுக வேண்டாம், எங்களுக்கு மாற்றம் வேணும்ன்ற ஒரு பெரும்பாலும் ஒரு கருத்துக்கு வந்துட்டாங்க. சோ கண்டிப்பா 2026 மக்கள் இவருக்கு நல்ல குச்சி ஐஸ் வாங்கிட்டு நல்ல பிளேன்ல ஏத்தி அமுச்சிருவாங்க. நான் என்ன சொல்றேன், ஒரு முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு என்ன சொல்றாரு, திரு எடப்பாடியார் முகத்தை மூடிட்டு போறாரு, அவருக்கு என்ன தெரியும்? ஒரு எதிர்கட்சி தலைவர், அதிமுக மாதிரி ஒரு பெருங்கட்சியோட தலைவர். நான் என்ன கேக்குறேன், அமலாக்கத்துறை கைதியானப்போ திரு செந்தில் பாலாஜி அவர்கள் வெக்கம் கெட்டு கேவலமா நம்ம இப்படி பிடிபட்டுட்டோமேன்னு ஒரு அவதியில முகத்தை மூடிட்டு தான் போனாரு. நீங்க பாருங்க, எல்லாம் மீடியா ரிப்போர்ட்ஸ் எடுத்துட்டு அப்படி முகத்தை மூடி மக்களை அழிச்சு மக்களோட சொத்துல 2 கோடி அவர் அழிச்சிருக்காரு. 80 பேரை ஏமாத்தி 2 கோடி அவர் ஸ்கேம் பண்ணியிருக்காரு. அந்த ஒரு வெக்கத்துல, அந்த இவ்வளோ நம்ம அசிங்கம் ஆயிட்டோமே, அந்த ஒரு அசிங்கத்துல முகத்தை மூடிட்டு போன அந்த திரு செந்தில் பாலாஜி அவர்களை ஸ்டேஜ்ல வச்சுட்டு இவர் பேசுற பேச்ச பாத்தீங்களா? ரொம்ப கேவலமா இருக்குங்க. அதாவது திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு தமிழ்நாட்டோட 8 கோடி மக்களோட ஒரு முதலமைச்சர். இன்னைக்கு திமுக ஆட்சியில இருக்கு. ஆட்சியில இருக்கும்போது இந்த முப்பெரும் விழா நடக்குது. சோ நீங்க ஆட்சியில இருக்கீங்க, நீங்க உங்க கட்சி விழாவை நடத்துறீங்க. கட்சியிலேயே இது ஒரு மிகப்பெரிய முக்கியமான விழா. செப்டம்பர் மாதம் திமுக தொடங்கின மாதம், அதுல வருஷா வருஷம் நடக்கிற விழா, அதோட 75வது விழா. அப்படிங்கையில ஒரு முதலமைச்சரானவர் ஸ்டேஜ்ல ஏறி 10-15 நிமிஷம் பேச போறாரு. என்ன பேசணும்? நான் கேட்கிறேன், என்ன பேசணும்? தமிழ்நாடை நாங்க 4 வருஷம் ஆட்சியில இருந்தோம். நீ ஒரு நல்ல முதலமைச்சரா இருந்தா நீங்க நிச்சயமா தமிழ்நாடை பத்தி யோசிச்சா, தமிழ்நாடு மக்களோட வாழ்வாதாரத்தை பத்தியும் எதிர்காலத்தை பத்தியும் நீங்க தீவிரமா யோசிக்கிறவங்களா இருந்தீங்களா? அரசியல் இன்னைக்கு சொல்றாரே Vijay அவர்கள், தவெக கூட்டத்துல வரதெல்லாம் தற்குறி, ஒரு அரசியல் ஆழம் இல்லாத, ஒரு அரசியல் எண்ணம் இல்லாத, அரசியல்னா என்னன்னே தெரியாத வர கூட்டம் தான் அங்க வருதுன்னு. நான் கேட்கிறேன், உங்களுக்கு வர கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம்? உங்களுக்கு வர கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம்?
சேரோட அப்படியே கிளம்பி.
அதாவது முதலமைச்சர் அவர்கள் அங்க ரோட் ஷோ வராராம், இவருக்காக ரோடே போட்டாராம், கோடு போட்டா ரோடு போட்டுருவாராம் திரு செந்தில் பாலாஜி அவர்கள். இங்க ரோடு இல்லாம மக்கள் வந்து சென்னையில அன்னைக்கு பாவம் அந்த புள்ள ரோடு சரியா போடாம ஒரு எலக்ட்ரிக் வயர் மேல காலை வச்சு உயிரே மாண்டு போச்சு. அது தெரியல. இன்னைக்கு இவர் வரத்துக்காக ஒரு ரோடு போட்டாராம், உடனே மக்கள் எல்லாம் கையை தட்டுறாங்க. சோ இப்படிப்பட்ட ஒரு தற்கூரி கூட்டம் திமுக கூட்டம், அது நல்லாவே வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. இவர் ஒரு முதலமைச்சரா ஒரு மைக்க பிடிச்சி என்ன பேசணும்? நான் வந்து 4.5 வருஷம் தமிழ்நாட்டுல இதெல்லாம் பண்ணோம், நம்ம திமுக ஆட்சி வந்ததுல இருந்து தமிழ் மக்கள் இப்படி எல்லாம் மேம்பட்டிருக்காங்க, இதெல்லாம் திட்டங்களை என் வீட்டு மளிகை சாமான் லிஸ்ட் மாதிரி பெருசா சொன்னாரு. ஆனா அந்த திட்டங்கள் என்ன ஆச்சு? திட்டங்களோட ரிசல்ட் என்ன? திட்டங்களுக்கு என்ன செலவழிச்சிங்க? திட்டங்கள்ல இருந்து என்ன பயன் வந்தது தமிழ்நாட்டுக்கு? அதுக்கு ஒரு வெள்ளை அறிக்கை இருக்கா? அது இல்ல. வெறும் எல்லா திட்டமும் சொன்னா போருமா? அவர் பெரிய தான் சொல்லிக்கிறாரு, மக்களை நலம் காக்கும் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின்.
அந்த திட்டங்கள்ல அவர் stalin stalin சொல்லி அதுல இருந்தே தெரியுது அவரோட அழகு. அதாவது இன்னைக்கு மைக்கை பிடிச்சு நான் தமிழகத்துக்கு இவ்வளோ பண்ணியிருக்கோம், இவ்வளோ தமிழகம் முன்னேறி இருக்கு, நம்ம எக்கானமி இவ்வளோ முன்னேறி இருக்கு, இவ்வளோ பேருக்கு வாழ்வாதாரம் வந்திருக்கு, இவ்வளோ இளைஞர்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு, இவ்வளோ பேர் அடித்தட்டத்துலேருந்து மேலே உழந்திருக்காங்க, இவ்வளோ பெண்களுக்கோட வாழ்வாதாரம் இவ்வளோ நல்லபடியா ஆயிருக்கு அப்படின்னு பேசணுமா? அதை விட்டுட்டு அவர் ஸ்பீச்சையே கவனிங்க. ஒரு 15 நிமிஷம் பைக்கை பிடிச்சு பெதறல்ங்க, பெதறல். பாவம், எங்கேயா ஹார்ட் அட்டாக் வந்துட போது அப்புறம் மத்தவங்க கூட்டத்துல ஆம்புலன்ஸ் அனுப்புற மாதிரி இவர் கூட்டத்திலேயே ஆம்புலன்ஸ் அனுப்பணும்னு நினைச்சிட்டேன்னா. ஏன்னா அந்த 15 நிமிஷம் ஸ்பீச்ல 10 நிமிஷம் புலம்பி புலம்பி தள்ளுறாரு. பாஜக இருந்தா எப்படி, பாஜக இருந்தா அப்படி, பாஜக வந்தா நோ என்ட்ரி, பாஜக இப்படி. அதாவது இதுல இருந்தே தெரியுது திரு முதலமைச்சர் அவர்கள் பயந்து போயிட்டாரு. அவரோட மேட்டர் 2026 க்ளோஸ்ன்றது அவருக்கே நல்லா வெட்ட வெளிச்சமா தெரியுது. இல்லாட்டி இவ்வளோ பெரிய ஸ்டேஜை போட்டு இவ்வளோ மக்களை கூட்டி இவ்வளோ செலவழிச்சு அந்த 15 நிமிஷம் இவர் கிடைக்கிற அவகாசத்துல 10 நிமிஷம் நம்மளை பத்தி பேசுவாரா, நம்ம பெருமையா? சூப்பருங்க, thanks to mister முதலமைச்சர்.
மேம், நீங்கள் கனிமொழி அவர்களை பற்றி பேசியிருந்தீங்க. அவர்களுக்கு கூட வந்து பெரியார் விருது, அதாவது கனவு, என்னோட கனவு பெரியார் விருது வாங்குறது, அதை கொடுத்த எங்கள் அண்ணனுக்கு மிக்க நன்றின்ற மாதிரி சொல்லியிருக்காரு மேம்.
வேற வழி இல்லையேங்க, பாவங்க அப்பாவிங்க, வேற வழி இல்லையேங்க, வாயடிச்சு போயிருக்காங்க. இன்னைக்கு திமுகவை சார்ந்தவங்க எல்லாருமே, திமுகவை சேர்ந்தவங்களா இருக்கட்டும், திமுகவோட கூட்டணி கட்சிகளா இருக்கட்டும், வாயடிச்சு போயிருக்காங்க. அவங்க நசுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களால எதுவுமே வெளியில பேச முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்கன்றது இன்னைக்கு நீங்க எக்ஸாக்ட்லி சொன்ன மாதிரி திருமதி கனிமொழி அவர்கள் பேசினதுல இருந்து தெரிஞ்சுது. அவங்க she's an efficient woman, efficient lady. ஒரு நாட்டோட அரசியலை, ஒரு மாநிலத்தோட அரசியலை நல்லா தெரிஞ்சு அறிஞ்சு, அவங்களும் திரு கருணாநிதி அவர் குடும்பத்திலேருந்து தானே வராங்க, அவங்களும் அரசியல் குடும்பத்திலேருந்து தான் வரவங்க. அவங்களுக்கு என்னங்க ரைட் இல்லை இன்னைக்கு துணை முதலமைச்சர் பதவிக்கோ இல்ல முதலமைச்சர் வேட்பாளரா இருக்கவோ அவங்களுக்கு ஏன் அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு? அவங்களுக்கு ஏன் அந்த கெப்பாசிட்டி இல்லைன்னு நினைக்கிறாங்களா திமுகல? இது ஒரு பெரிய என்ன சொல்றது, ஆளுமுறை அடக்குமுறை. ஃபர்ஸ்ட் உங்க குடும்பத்துக்குள்ளேயே நீங்க ஆளுமுறை அடக்குமுறை பண்ணும்போது நீங்க எப்படி மத்தவங்களை கவனிக்க போறீங்க? நீங்க எப்படி உங்க கட்சியை கவனிக்க போறீங்க? நீங்க எப்படி உங்க மாநிலத்தை கவனிக்க போறீங்க? நீங்க என்ன செய்ய போறீங்க தமிழ்நாட்டுக்கு? இதே ஆளுமுறை அடக்குமுறை தானே எல்லா இடத்துலயும் வரும். அதுதான் நடந்துட்டு இருக்கு. இந்த அதாவது இவ்வளோ அவங்க வந்து எந்த அளவுக்கு ஒர்த்து, அவங்களுக்கு ஒரு பெரியார் விருதுன்றது ஒரு கண் துடைப்பு.
அவங்கள மேடை மேல உட்கார வைக்கிறதுக்கு ஒரு கண் துடைப்பு, அவ்வளவுதான். இதெல்லாம் ஒரு கண் துடைப்பு நாடகம்.
Okay ma'am. Ma'am, பெரியாரை பற்றி பேசும்போது பெரியாரோட பிறந்தநாள், Modi அவரோட பிறந்தநாள், இரண்டு பேர்த்தோட பிறந்தநாள் ஒரே பிறந்தநாள் தான். முதல்லலாம் தமிழ்நாட்டில் பார்க்க முடியும், எங்கே பார்த்தாலுமே பெரியாருடைய ஃபோட்டோ வச்சு மாலை மரியாதை எல்லாம் ஸ்வீட்ஸ்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ எங்கே போய் பார்த்தாலுமே Modi அவர்களோட பிறந்தநாள், அதோடைய சேவா வாரம், சேவா செய்யக்கூடிய எல்லா வாரமுமே இருக்குது. இது எப்படி பார்க்குறீங்க? இந்த மாற்றங்கள் எதனால் வந்ததுன்னு நினைக்கிறீங்க?
அதாவது இன்னைக்கு இந்தியா எடுத்தோம்னா, இன்னைக்கு இந்தியா வந்து ஒரு fastest growing economy and fourth largest economy. இது மக்கள் கண்டிப்பா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதாவது 2026 எலெக்ஷன் வர நேரத்துல கண்டிப்பா நம்ம தமிழ் மக்கள் கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், இந்தியா வந்து 4வது மிக வளர்ச்சி பெற்ற ஒரு எக்கானமியா வேர்ல்டு லெவல்ல ஆயிருக்கு. யூஎஸ், சைனா, ஜெர்மனிக்கு அப்புறம் ஜப்பானை விட முந்தி இருக்கு. ஸோ $4.19 trillion இன்னைக்கு இந்தியாவோட எக்கானமி. இது வந்து ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி. அண்ட் லாஸ்ட் குவார்டர் மட்டும் 7.8% நம்ம ஜிடிபி க்ரோத். ஸோ இது வந்து உலகத்திலேயே நினைச்சு பார்க்க முடியாத ஒரு வளர்ச்சி இந்தியா கொடுத்துருக்கா. And India has a youngest population and fastest growing economy, largest democracy. உலகத்துல நம்ம தான் மிகப்பெரிய ஜனநாயகம். இது வந்து இந்தியா வந்து ஒரு பவர் நிலைமைக்கு மூவ் ஆகக்கூடிய ஒரு நம்ம ஒரு அந்த ஒரு டைரக்ஷனை பார்க்கலாம் இந்த இடத்துல. அது யாரால சாத்தியம் ஆச்சுன்னா திரு Modi ஜி அவர்கள், திரு நரேந்திர Modi ஜி அவர்கள் நம்ம பிரதமர் ஆயிட்டு பாஜக சென்டர்ல வந்த அப்புறம் தான் இந்த வளர்ச்சி நம்ம முன்னெடுத்து வச்சோம். நம்ம நீங்க சொன்ன மாதிரி திரு நரேந்திர Modi ஜி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலா அவர் ஒரு கட்சி தலைவர்னா என்ன பண்ணுவாங்க? ஒரு கட்சி தலைவர், அதுவும் இன்னைக்கு இந்திய பிரதமர், அவர் பாரத பிரதமர், அவர் தன்னோட 75வது பிறந்த நாள எவ்வளவு கிராண்டா கொண்டாடலாம். இதோ இவங்க பண்ணாங்களே முப்பெரும் விழா மாதிரி, அதை விட பல மடங்கு லெவல்ல ஒரு மாநாடு மாதிரி வச்சு எல்லாரையும் கூட வச்சு தன்னை பத்தி 10 பேரை பேச வச்சு தன் புகழ பாட வச்சு என்ன வேணா பண்ணலாம். ஆனா அவரு தான் பர்த்டே அன்னைக்கு கூட வேலையில இருந்தாரு. அவரோட டியூட்டிஸை பண்ணிட்டு நிர்வாகத்தை பண்ணிட்டு, அதாவது தன்னலமற்ற தலைவர், லீடர்ஷிப் ஸ்டைல்ல சொல்லுவாங்க வாக் the talk அப்படின்ற மாதிரி அவர் வந்து, அதாவது சும்மா ஒரு பேருக்கு ஒண்ணு சொல்லிட்டு தான் வேற மாதிரி இருக்கிறது இல்ல, தான் எப்படி இருக்கோமோ அதை தான் மக்களுக்கும் எடுத்து சொல்றாரு. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவர், இந்தியாவுக்கு கிடைச்ச ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் அவரு. ஸோ இன்னைக்கு நரேந்திர Modi ஜிக்கு அந்த பிரதம மந்திரி பதவி தேவைன்றதை விட இந்தியாவுக்கு அவர் தேவை. அப்படி ஒரு நம்ம வந்து இவ்வளோ நாள் தவமா தவம் இருந்து ஒரு கிடைச்ச ஒரு பிரதம மந்திரி திரு நரேந்திர Modi ஜி அவர்கள். ஸோ இன்னைக்கு அவர் 75, அதை மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க, மக்கள் பார்க்குறாங்கல்ல கண்ணுக்கு முன்னாடி. இப்போ ஜிஎஸ்டி ரிஃபார்ம்ஸ் எவ்வளோ ஒரு பெரிய விஷயம். இவங்க சொல்றாங்களே ஆளுமுறை அடக்குமுறைன்னு மாநிலத்துல இவர் MK Stalin அவர்கள் சொல்றாரு. நான் என்ன சொல்றேன், நீங்க டிரான்ஸ்பரண்டா இருங்க. சென்டர் வந்து நல்லது பண்ணிச்சா அதை பாராட்டுங்க, சென்டர் நல்லது பண்ணலையா பரவாயில்ல ஓப்பனா சொல்லுங்க, எதுனாலும் டிரான்ஸ்பரண்டா பேசுங்கன்ற. எதுனாலும் இன்னி வரைக்கும் மத்திய அரசு எதுவும் நல்லதே பண்ணலன்ற மாதிரி அவங்க ஒரு கொடுமைக்காரங்க மாதிரி இந்த சித்தரிப்பு எதுக்கு? இப்ப ஜிஎஸ்டி ரிஃபார்ம்ஸ் இப்ப கொண்டு வந்திருக்காங்க, அதுல நம்ம நிதி அமைச்சரும் அந்த ஜிஎஸ்டி கவுன்சில்ல ஒன் ஆஃப் the members. ஆனா இன்னி வரைக்கும் நம்ம நிதி அமைச்சர் அதை பத்தி ஓப்பனா ஒரு அப்ரிசியேஷன் விட்டுருக்காரா? ஏன்? இது திமுகவோட ஆளுமுறை அடக்குமுறை. இன்னைக்கு அவர் பேசணும்னு அவரா நினைச்சா கூட திரு ஸ்டாலின் ஆட்சியில முடியாது. சோ இன்னைக்கு ஜிஎஸ்டி ரிஃபார்ம்ஸ் மூலமா ஒரு அடித்தட்டு மக்கள்ல இருந்து எல்லாருக்கும் நம்ம வாங்குற அரிசி பருப்புல இருந்து நம்ம வாங்குற வண்டியிலேருந்து கார்ல இருந்து லோன்ல இருந்து எல்லாத்துலயுமே நமக்கு கையில நிறைய பணம் தங்கும், நிறைய பண புழக்கம் அதிகரிக்கும். ஸோ இது ஒரு பெரிய புரட்சி. இந்த ஒரு புரட்சிய மக்கள் பாக்குறாங்களே, இவங்க என்னதான் திரு ஸ்டாலின் அவர்கள் என்னதான் திணிச்சாலும் அவங்க திணிக்கிற ஆட்சின்னு சொல்றது அவங்களே தான் சொல்லிக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு திரு அண்ணாமலை அவர்களும் சொல்லியிருந்தாங்க, அவர் ஃபர்ஸ்ட் கண்ணாடியை பார்க்கட்டும்னு. அந்த மாதிரி திணிக்கிற ஆட்சி ஆளுமுறை அடக்குமுறையெல்லாம் அவரே தான் சொல்லிக்கிறாரு. ஸோ இவங்க தான் மக்கள் கிட்ட வேண்டாத திணிக்கிறாங்க. என்னதான் திணிச்சாலும் நம்ம தமிழக மக்கள் ஒன்றும் இழிச்சவா இல்லை. கேட்கிறவன் கேனையா இருந்தா கேப்பையில நெய் வழியுதுன்னா நம்ம மக்கள் வந்து நல்ல very talented. Tamil Nadu has one of the most talented people. பாருக்குள்ளே நல்ல நாடு பாரத நாடுன்ற மாதிரி பாரதத்துள்ளே நல்ல நாடு நம்ம தமிழ்நாடு. அப்படிப்பட்ட ஒரு பெருமை மிகுந்த தமிழ்நாடு ஒரு கலாச்சாரத்திலயா இருக்கட்டும், ஒரு மொழியிலையா இருக்கட்டும், ஒரு டேலண்ட்லயா இருக்கட்டும், ஒரு ஸ்கில்லையா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே ஒரு மிகச்சிறந்த மக்கள் நம்ம தமிழக மக்கள். ஸோ மக்களுக்கு நல்லாவே புரியும். அவங்க பார்த்துட்டு இருக்காங்கல்ல, திரு நரேந்திர Modi ஜி ஆட்சி வந்ததுலேருந்து நம்ம இந்தியா எங்க போயிட்டு இருக்கு, ஒரு பிஸ்னஸ் பீப்புள் எந்த அளவு பிஸ்னஸை ஈஸியா பண்ண முடியுது, அவங்க பிஸ்னஸ் முன்னேற்றம் எப்படி இருக்கு, மற்ற வர்த்தகங்கள் நம்ம மற்ற நாடோட வர்த்தகங்கள் வந்து எந்த அளவு முன்னேறி இருக்கு. இன்னைக்கு திரு Modi ஜி அவர்கள் அவங்க ஃபால்கி சர்மா கூட நல்லா அழகா சொல்லியிருந்தாங்க அன்னைக்கு ஸ்பீச்ல, we trade with Moscow, we compete with China, அந்த மாதிரி ரொம்ப அழகா ஒரு அடுக்குமுறையா சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு வந்து திரு நரேந்திர Modi ஜினால உலகமே இந்தியாவை திரும்பி பார்க்குது. இன்னி வரைக்கும் இந்தியாவை யாரும் ஒரு தூசி மாதிரி எடுத்தவங்க இன்னைக்கு திரு நரேந்திர Modi ஜி ஆட்சி வந்தப்புறம், பாஜக ஆட்சி மத்திய அரசு வந்தப்புறம் உலகமே இந்தியாவை திரும்பி பார்க்க வச்சிருக்காங்க.
திரு அண்ணாமலை அவர்கள் நேற்று கூட ஒரு ஸ்பீச்ல சொன்னாரு, நிறைய கண்ட்ரியில சிங்கிள் பார்ட்டி, ஸோ ஜனநாயகம் தான், ஆனா அந்த ஒரு பார்ட்டி தான். ஏன்னா அந்த ஒரு பார்ட்டி பல நாளா அந்த ஒரே கட்சி ஆட்சியில இருக்கு. அந்த ஒரே கட்சி மக்களுக்கு மீண்டும் மீண்டும் நல்லது பண்றதுனால மக்கள் அந்த ஒரே கட்சியை வரவேற்கிறாங்க. இன்னைக்கு நமக்கே தெரியும், சென்டர்ல பாஜக தான் ஆளுமை. இன்னைக்கு தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் Congress செயல் இழந்து போச்சு. இன்னைக்கு ஒரு டம்மியா இருக்கு. சொல்லணும்னா, உண்மையை சொல்லணும்னா, அவங்க Congressன்றது ஒரு மிகப்பெரிய கட்சி, ஒரு மாபெரும் தலைவர்களால ஆக்கப்பட்ட கட்சி. ஆனா இன்னைக்கு அதோட நிலைமை என்ன? கிட்டத்தட்ட ஜீரோ ஆயிடுச்சு. ஸோ இன்னும் ஒரு எலெக்ஷன் அது ஜீரோ ஆயிடும். ஸோ அந்த மாதிரி சென்டர்லயும் அந்த மாதிரி ஆயிட்டு இருக்கு. நம்ம பார்க்குறோம் மோர் அண்ட் மோர் நம்ம வந்து பாஜகவோட ஆட்சி பல மாநிலத்துல பாஜக வெற்றி பெற்றுட்டு இருக்கு. பல மாநிலத்துல பாஜகவோட ஆட்சி தான் இன்னைக்கு. இன்னும் வரப்போற தேர்தல்கள்ல நம்ம இன்னுமே பாஜகவோட ஆட்சி தான் இந்தியா முழுக்க பார்க்க போறோம். ஸோ இது வந்து ஒரு இந்தியாவுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு வரவேற்பு. மக்கள் அதை வரவேற்கிறாங்க, மக்கள் அதை உணர்றாங்க, மனசு பூர்வமா உணர்றாங்க. திரு நரேந்திர Modi ஜி வந்து ஒரு பிரதமரா அந்த இடத்துல அவர் எப்படி செயல்படுறாருன்னு பீப்புள் are வாட்சிங், பீப்புள் are not dumb. நம்ம என்ன வேணா பாஜகலேருந்து நான் பேசினா கூட பீப்புள் are வாட்சிங். அவங்க என்ன ரியாலிட்டின்னு அவங்க கண் கூட பாக்குறாங்கல்ல. அவர் தாய் இறந்தது கூட அவர் தன் கட்சியில உள்ளவங்களை கூட வர சொல்லலையே. இப்படி ஒரு தலைவரை நம்ம பார்க்க முடியுமா? நிஜமாவே அவர் வந்து ஒரு பிளஸ்ஸிங், நம்ம இந்தியாவுக்கு கிடைச்ச ஒரு பெரிய மிகப்பெரிய பொக்கிஷம். ஸோ அவர் அதனால மக்களுக்கு நல்லாவே தெரியுது. ஆனால் தான் அவரோட 75வது பிறந்த நாள அவரே கொண்டாடலைன்னா கூட மக்கள் போற்றி போற்றி கொண்டாடுறாங்க. இது ரொம்ப கொண்டாடப்பட வேண்டிய ஒரு நாள். ஒரு நாள் மட்டும் இல்லை, பாஜகலேருந்து சொல்லியிருக்காங்க இந்த 15 நாளையே அதாவது மக்களுக்கு ஏதாவது செய்யறது, தன்னலமற்ற ஏதாவது ஒரு செயல் செய்யறதுக்காக இந்த நாளை உபயோகிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். இந்தியா வெற்றி பாதையை நோக்கி போயிட்டு இருக்கு பாஜகவோட ஆட்சியில. இது வரவேற்கத்தக்க விஷயம். திரு நரேந்திர Modi ஜி அவர்கள் ஆட்சியில அவர் இன்னும் 100 ஆயுசு தாண்டி நல்லபடியா வாழணும்னு நம்ம எல்லாரும் சேர்ந்து வாழ்த்துவோம்.
ஓகே மேம், மேம் அற்புதமான கருத்துக்களை இளைய பாரதமோட பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி மேம்.
நல்லதுமா, thank you.